ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சோயா 65 எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்காக சோயா எடுத்து சுடுதண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். வெந்துட்டுருக்க கேப்பில் சிக்கன் 65 மசாலா, கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் கரம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக சின்னதாக எலுமிச்சை பழம் எடுத்து அதில் அரை லெமன் போதும், அதோட ஜூஸ் எடுத்துட்டு மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இங்கே நமக்கு சோயா வெந்துடும். எடுத்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு அதை தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அது தண்ணி இருந்துச்சுன்னா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது வெடிக்கும். அதுக்காக தண்ணி புழிஞ்சு எடுத்து மாவோடு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும், ஏன்னா நம்ம ஒன் யூஸ் தான் இந்த எண்ணெய் யூஸ் பண்ண போகிறோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோயாவை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மசாலா வேகிற அளவுக்கு பொரிச்சா போதும், ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சிட்டோம் சோயாவை. பாருங்கள், நல்லா மசாலா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பேட்ச் பொரித்து எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பேட்ச் பொரித்து எடுத்து வச்சாச்சு. கடைசியில் கருவேப்பிலை கார்னிஷ்காக. ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.